எவ்வளவு சம்பளம் வாங்குற?
என்னடா ஒரு 1500 ரூபாய் தரேன்.
நான் அசால்ட்டா சொல்றேன் அந்த 1500 ரூபாய. இந்த காயிற வெயில்ல இன்னைக்கெல்லாம் கையில் எத்தனை போய் மம்டி போட்டு வெட்டி கொத்தனா தான் 400 ரூபாயோ 500 ரூபாயோ கொடுக்குறாங்க.
அது அவங்க தலை விதிடா.
அப்போ உன் தலைவிதி ஊர் சொரவோ மட்டும் 1500 ரூபாய். கொரோனா போது ஐஸ் அப்பிந்த ஞாபகம் தான். நாலுல இருந்து 2000 ரூபாய் சம்பளம்.
எனக்கா? சத்தியமாவா?
ஆமா
எவ்வளவு 2000 ரூபாய் சம்பளம் சொல்லு.
ஆமா. ஆனா என்ன வேலைன்னு கேக்குறேன் நான்.
வேலைய விடுறா. 2000 ரூபாய் எத்தனை மணி நேரம் வேலை செய்ய?
நிறைய பேர் வேலைக்கு போய் கூப்பிட என்ன வேலைன்னு கேட்க மாட்டாங்க, எவ்வளவு சம்பளம். இத மாதிரி தான் கெட்டு போகுது வேலைங்க.
2000 ரூபாய் சம்பளம்.
ஆமா, ஏசி ரூம்ல தான் வேலை.
ஏசி ரூமா? அடப்பாய், 1500 ரூபாய் இந்த லைட்ல வந்து வியாபாரத்தை போத்த விட ஏசி ரூம்ல எத்தனை மணி நேரம் வேலை?
அதுவும் சௌகரியத்தை பொறுத்தது, உன்னுடைய திறமையை பொறுத்தது.
திறமையா?
சாயந்தரம் 6 மணிக்கா வந்துடணும்.
6 மணிக்கு
ஆமா, 10 மணிக்கெல்லாம் வேலை முடிச்சிடும். நீ உன் சாமர்த்தியம் தான் 10 நிமிஷம் கூட வந்துடலாம்.
1 ஹவர்ல கூட போயிடலாம். 6, 7, 8.
ஒரு வேளை சாப்பாடு வேற.
நான் 2 மணி நேரம் வேலை, ஒரு வேளை சாப்பாடு.
2 மணி நேரம் இல்ல, 10 நிமிஷம் கூட உன் வேலையை முடிச்சுட்டு போயிடலாம்.
சரி, சம்பளம் 2000 ரூபாய்.
ஆமா,
எப்ப வரணும்னா சொல்லு செய்யணும்.
என்ன வேலைன்னு கேளு.
வேலையை கேட்கவா?
பின்னாடி பண்ண இடுப்பு கீழே உத வாங்கி உத வாங்கி சொர்ணம் இல்லாத போடுது.
சம்பளம் எவ்வளோ?
2000. இன்னும் வேலை தெரியல என்ன வேலைன்னு.
4 நாளுக்கு வரல,
இடுப்புக்கு கீழே உத வாங்கி உத வாங்கி சொர்ணம் இல்லாத போயிடுது.
போயிடுச்சு.
பின்னாடி பண்ணல, அதை முன்ன பண்ணி விடுறேன்.
ஆமா, 2000 ரூபாய்
நானா பசுமாடா?
வேலை நானா செய்யணும்.
நான் கோமியமா புரிகிறேன்.
நீங்க யாருங்க முதல்ல?
நாங்கள் யார் தருகிறதா?
யார்
நான்
ரத்தினபுரி கோட்டையை ஆளக்கூடிய
எல்லாத்தையும் நானே பேசுறேன். காலையில் 100 சேர்த்து வாங்கி கொடு.
ரத்தினபுரி கோட்டை ஆளக்கூடிய வனதாபி
மனகாபி எங்களுடைய பெயர்.
இங்க வந்த காரணம்?
உடம்பு ஊர்ல எடுத்துக்கணும்.
வாங்குவா.
அவன் என்ன பையன், அவன் அச்சன் நம்ம போனா.
நீ அணிந்திருக்கும் இந்த மணிமகிடம், கையில வைத்திருக்கும் வீர வஜ்ராயுதம், நீ அமர்ந்து ஆட்சி செய்யும் இந்த சிம்மாசனம் அனைத்தும் எனக்கு சொந்தமாக வந்துருக்கு.
சிம்மாசனம்.
தானாக கொடுத்தால் மரியாதை உனக்கு சென்று விடலாம்.
அது அரக்கன் நாயே மூதுர வாயே.
ஐயா
என்னுடைய சிம்மாசனம், என்னுடைய வஜ்ராயுதம், என்னுடைய மணிமுடி தர முடியாது, முடியாது,
என்ன சொல்லு. முடியாது முடியாது முடியாதா?
தர முடியாது.
முடியாது என்றால் தூத்தக்கு நிற்போம். ஆமா,
பார்க்கலாமா?
அப்படியா?
பார்க்கலாமா?
என்னடா போராட்டமாக
உன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்குது. குழந்தைங்கன்னா தூங்குது, கத்தி கிடக்குறேன்.
என்னடா?
ரொம்ப ரொம்ப தப்பு. சூத்துக்கு
விடாத விடாத விடாத. இதுக்கு போய்
இன்று முதல் தேவலோகம் யாருக்கு சொந்தம்?
உங்களுக்கு தான் சொந்தம்.
நீ
இந்த வானாபியே தேவருக்கெல்லாம் தலைவன்.
இருங்க இருங்க, நீ தந்துட்ட நாங்க ஒத்துக்கிட்டோம். ஓய் இங்க போர், நான் சொல்றத நல்லா கேட்டுக்க.
என்ன
உங்களை உங்களுக்கு கஷ்ட சூடு சொன்னே கிடையாது. இத போய் கத்திக்கணும், அவங்க கூட சண்டை போட்டுக்கணும், முடிக்கணும் பாரு. நானு ஏஜமா, எனக்கு ஒரே ஒரு ஆசை, காலையில போக சொல்ல இதை மட்டும் எனக்கு கொடு. எங்க ஆயா ரெட்டடு போறது கேட்டாங்க.
தேவருக்கெல்லாம் தலைவன் அணிந்திருக்கும் இந்த ரத்தின மணிமுடி உனக்கு அடுப்புக்கா?
ஆமா, களவோடு கடைகளை இந்த ரவுண்டுக்காக தான்.
இதோட மகிமை என்னன்னு தெரியுமா?
மகிமை இருக்கட்டும். ரத்னபுரி நாடும் நம்மளுது, இந்த தேவலோகமும் நம்மளுது.
என்னுடைய நாடு.
எங்களுடைய சிறைச்சாலை தேவ இந்திரலோகத்துல சிறைச்சாலை அமர்த்தால எங்க ரத்னபுரி சிறைச்சாலை இருக்கு பாரு. அதுல
அந்த கோட்டைக்கு சென்று சிறை
நானா
தூக்கி போடு,
உன் மனைவியோடு நான் சந்தோஷமாக இந்த தேவலோகத்தில் ஆட்சி செய்யும்.
தூக்கி போடு, போடு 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 போடு. இந்த மாதிரி நாடகம் வைக்காத கொட்டையில போய் தூங்குறது பின்னாடி போய்வங்க சந்தோஷமா இருக்குது நீங்க.
அந்த இந்திராணி இருக்கிறாளே, அவள் எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
ஆமா, சரி
இந்திராணி எங்கே? புறப்படு.
சுவாமி.
உன்னுடைய சாமி இதோ வந்து விட்டேன்.
நீயா?
கண்ணே இந்திராணி, என்றும் 16 வயதுடைய உன் உருவத்தை கண்டு நான் சிதைத்து போய்விட்டேன்.
பொழிலாம் சொல்லக்கூடாது. ஒரு வசனம் பேசினாலும் நியாயம் தர்மம் இருக்குது. உன்னுடைய உருவத்தை பார்த்த
பார்த்து கொண்டே இருக்கலாம்டா. ஏடா
இவளை இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம்,
பார்க்கலாம்,
உன் இழைப்பெல்லாம் தீர்க்கலாம். அந்த பண்டரிக்கு போன சுகம் இவள் பாதத்திலே காணலாம். இவளை இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பொழுது போச்சுன்னா ஓரமா தள்ளிக்கணும்.
ஒரு வார்த்தை,
ஒரு வார்த்தை பேசலாம்.
பார்த்து நான் சிதைந்து போய்விட்டேன்.
சிரிக்கும் அத்தானை திணிக்கும் பட்டாணி.
உன்னோடு
உன்னுடைய கணவன் எனக்கு அடிமை. பஸ் போனாலும் பரவாயில்ல, எனக்கு நம்ம வேனு வீட்டுக்கு போனாலும் பரவாயில்ல, இதை மட்டும் விட்டுப்பாங்க. வாமா பின்னாடி வா. யார் அந்த வாழ்க்கை பின்னாடி
கட்டி இறக்கி அத்தான் என்ன ஒரு
எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஏத்துவாங்களே பின்னாடி காலை தான் போட்டு உட்காந்து வருவாங்களா அந்த பக்கம் பின்னாடி.
செல்லமா இருக்கிறாடா படுத்துறோம் போ கண்ணி.
என்ன
அத்தான் என்ன ஒரு வார்த்தை.
ஒரே ஒரு வாட்டி ஊமா
உம்மாடா உம்மா.
அதான்
ஒரு முத்தம் போட்டு சென்று
முத்தம் கொடுத்து விட்டு விடுவீங்க.
முத்தம் கொடுக்கவில்லை என்றால் நீ எவ்வளவு கனமா இருந்தாலும் பரவாயில்ல, தூக்கி போட்டு நக்கிடுவேன்,
நறுக்கிடுவேன்.
அதான்
உங்களுக்கு தேவை முத்தம் தானே, நான் தருகிறேன். தந்து விட்டால் விட்டு விடுவேன். பேச மாட்டேன். அப்படியா?
எங்கடா முயற்சி?
ஏடா மானங்கட்ட நாய்க்கு மாமரத்தை நிழலாம்.
ஏங்க ஏங்க நல்லா கணக்கு என்னடா 10 10 பாருங்க 10. அதே இந்திராணி தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா, கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கி.
என்ன?